வணக்கம். நம்மள நிறையா பேருக்கு வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில டைம் வந்து தள்ளி போடுறோம். தது நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், அடுத்த வாரம், அடுத்த மாதம், இல்லைன்னா அடுத்த வருஷத்துலேருந்து நான் சேமிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு தள்ளி போடுறோம். இல்லை அப்படின்னா ஒருவேளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுறோம், நமக்கு அந்த மோட்டிவேஷன் வந்து காணாமல் போயிடுது. அப்போது இடையிலே வந்து நம்ம நிறுத்திடுறோம். அப்போது பணம் சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன், ஒரு உந்துதல் இருக்கணும். அப்படின்னா நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்ம பணம் சேமிக்க ஆரம்பிப்போம். அப்போது அந்த மாதிரி நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு 5 உண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 5 உண்மைகளை நீங்கள் வந்து யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் வந்து நம்ம பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. சரி, முதல் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம அம்மா அப்பா சொல்லி, நம்ம டீச்சர்ஸ் சொல்லி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். ஆனால் எப்போது நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு வரும்போது வந்து அது வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களோட ப்ரைவசி அந்த மாதிரி நினச்சிருவாங்க எல்லாருமே. யாருமே அதுக்குள்ளே மூக்க நுழைக்கக்கூடாது, அவங்களோட விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு நினச்சிருவாங்க. அப்போது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும். நமக்கு நாளைக்கு தேவை, இன்றைக்கி தேவை, நமக்கு இது வாங்கணும், இது பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம தான் தீர்மானிக்கணும். அப்போது நம்ம மற்றவங்களுக்காக வெயிட் பண்ணாமல் நம்மளே யோசித்து நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற தாட் வந்து முதல்ல நமக்குள்ளே தான் உருவாகணும். சரி, அடுத்த உண்மை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கடன் வாங்குகிறோம். அதாவது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்கக்கிட்ட போய் கடன் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ரொம்ப சந்தோஷமாக கொடுத்துருவாங்க. ரெண்டாவது தடவை கேட்கும்போது கொஞ்சம் அந்த லெவல் வந்து கொஞ்சம் குறையும், கொஞ்சம் இது பண்ணி கொடுப்பாங்க. மூணாவது தடவை வாங்கும்போது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது ரொம்ப யோசித்து கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் அதுவே வந்து 3 தடவைக்கு மேலே கேட்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது காரணம் சொல்லி அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படியும் இல்லையா கொஞ்ச நாளில் வந்து உங்கள் நட்பை கூட கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போது இந்த மாதிரி கடன் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும், கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற உண்மை வந்து உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். சரி, மூணாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு ஒரு வேலை இருக்குது, மாதா மாதம் நமக்கு வந்து 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வருது, நம்ம கையில் காசு இருக்குது அப்படின்னு இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் உட்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து அடுத்த மாதமே வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க, எனக்கு வந்து வேலை போகுது, ஏதோ ஒரு கோவிட் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கூட வருது, எனக்கு அந்த டைம் வேலை போச்சுன்னா 1ஆம் தேதி ஆனால் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் சம்பளம் இருக்காது. அப்போது அந்த நேரத்தை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கணும். அப்போது நான் என்ன பண்ணுவேன், அப்போ எனக்கு ஒரு என்னோடய அத்தியாவசியங்களுக்கும் என்னுடைய குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸ், இஎம்ஐ இந்த மாதிரி பல விஷயங்களுக்கும் அந்த டைம் என் கையில் காசு இருக்காது. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிடும், கண்டிப்பாக நம்ம வந்து சேவிங்ஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. சரி, நாலாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா டைவர்ஷன். இப்போ நிறைய சோஷியல் மீடியா இருக்குது, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து மற்றவங்களோட வாழ்க்கையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ நம்ம அதிலலாம் பார்க்கும்போது வந்து ஒருத்தவங்க வந்து இன்டர்நேஷ்னல் டூர் போகிறாங்க, நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வாங்குகிறாங்க, நல்ல புது புது ட்ரெஸ் போடுறாங்க, புது வீடு, புது கார், புது பைக் வாங்குகிறாங்க. அப்போது நம்ம மட்டும் ஏன் வந்து இந்த மாதிரி எதையுமே ஸ்பெண்ட் பண்ணாமல் சும்மா இருக்கணும், நம்மளும் அந்த மாதிரி லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணலாம், இந்த வயசில் தானே என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸை பார்த்து நம்மளும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது தப்பான வழியில். அவங்க சொல்கிற நல்ல நல்ல விஷயங்களை நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்து நம்மளோட வாழ்க்கையில் சூடு போட்டுக்க கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்மளோட சேவிங்ஸ் போக தான் நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். சரி, ஐந்தாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் நீங்கள் உட்காந்து யோசிங்க. இப்போது 10 வருடம் கழித்து என்னோடய குழந்தையை வந்து நல்ல காலேஜில் சேர்க்கணும். இப்போ இருக்கிற எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே தாறுமாறாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ 10 வருடங்கள் கழித்து காலேஜ் சேர்க்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கணும் காலேஜில் சேர்க்குறதுக்கு. அதுக்கடுத்து 5 வருடங்கள் கழித்து என் குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் 5 வருடங்கள் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டு. அந்த டைமில் யோசிச்சு பாருங்கள், அப்போது நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு காசு இருக்குமா? இப்போ சேவிங்ஸ் பண்ணாதானே அப்போது அந்த காசு இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தாலே நீங்கள் வந்து உடனடியாக வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற தாட் வந்துடும். உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்போது இந்த வீடியோவில் சொன்ன 5 உண்மைகளை நீங்கள் வந்து உட்கார்ந்து யோசித்தாலே வந்து பணம் சேமிக்கணும் அப்படிங்கிற உந்துதல், மோட்டிவேஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். நன்றி.